கண்ணெதிரே தோன்றினாள்.
அடடே கமலாமா, வாங்க வாங்க. நீங்க நம்ம வீட்டுக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
இவதான் இந்த கிரிமினல் ரத்னத்தோட பொஞ்சாதியா?
வந்து உட்காருங்கம்மா, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன்.
நாம இறந்து போனதா நினைச்ச கமலாமா திரும்பவும் உயிர் பொழைச்சு வந்துட்டாங்கன்னு சக்தி என்கிட்ட சொன்னா. அப்பவே நேர்ல வந்து உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான நேரம் எனக்கு கிடைக்கல. இப்ப நீங்களே நேர்ல வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
வீட்ல ரத்னம் இருப்பான்னு வந்தோம், இந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கணுமே. சரி, சமாளிப்போம். நீங்க என்ன நேர்ல பார்க்க வரேன்னு சொன்ன விஷயத்த சக்தி கூட என்கிட்ட சொன்னாமா. நான் காய்கறி வாங்கிட்டு போக கடைக்கு வந்தேனா, அப்போ உங்க ஞாபகம் வந்துச்சு. சரி, அப்படியே உங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
இப்ப உங்களை நேர்ல பாக்குறது எனக்கு கனவா நனவாங்கிற மாதிரி இருக்கு. நீங்க நர்ஸா இருந்த போது பிரசவத்துக்கு வந்த எத்தனையோ தாய் சேய் உயிரை காப்பாத்திருக்கீங்க. அந்த கருணைக்காக தான் கடவுள் திரும்பவும் உங்களுக்கு உயிர் கொடுத்திருக்காருமா.
என்னடா இது, நம்ம அக்கா கமலா மேல இந்த பொம்பளை இம்மா பாசம் வச்சுக்குதே. இந்த குடும்பத்துல ரத்னம் மட்டும்தான் டேஞ்சரு, மத்த எல்லாரும் நல்லவங்க தான். நம்ம கையில என்னமா இருக்கு? நான் நர்ஸா இருந்தப்ப என் கடமை என்னமோ அதை நான் சரியா செஞ்சிருப்பேன், அவ்வளவுதான். நீங்க சொன்ன மாதிரி அதுக்காக கூட கடவுள் என்ன காப்பாத்திருக்கலாம்.
என்னதான் கடமையா இருந்தாலும் அத உங்களை மாதிரி யாரும் அக்கறையோட செஞ்சிருப்பாங்களான்றது எனக்கு சந்தேகந்தாம்மா. ஏன் என் பிரசவத்தப்போ எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில என்னையும் காப்பாத்தி முத முதல்ல சக்தியை என் கையில கொண்டு வந்து கொடுத்தது நீங்க தானே. ருத்ராமாவும் அங்கதான் பிரசவத்துக்கு அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கும் நீங்க தான் பிரசவம் பாத்தீங்க. அதெல்லாம் மறக்க முடியுமா?
ஓஹோ, ருத்ராமாவுக்கும் உனக்கும் ஒரே ஆஸ்பத்திரியில தான் பிரசவம் நடந்ததா? இது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கே.
என்னம்மா யோசிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க பழைய விஷயத்த பேசுனதும் எனக்கு ஏதாவது ஞாபகம் வருதான்னு பார்த்தேன், அவ்வளவுதான்.
என்ன இது? சங்கர் இளநீல விஷத்தை வச்சு இவளுக்கு கொடுத்துட்டதா சொன்னா, இந்நேரத்துக்கு இவ செத்து போயிருப்பான்னு பார்த்தா நம்ம வீட்டுக்கே வந்து சீதாவோட பேசிட்டு இருக்கா. எப்படி சாகிறதுல இருந்து மிஸ் ஆனா ஒன்னும் புரியலையே.
சரிம்மா, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போனீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
இன்னையோட நம்ம உறவு முடிஞ்சா போகுது. இனிமே அடிக்கடி வருவேம்மா, அப்ப குடிச்சுக்கிட்டா போச்சு. சரி, நான் வரட்டுங்களா?
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம். என்ன ரத்னம், என்னை பார்த்ததும் அப்படியே சூதானமா பம்மிட்ட.
ஆ,
இந்நேரம் செத்து போயிருப்பான்னு நினைச்சவ உயிரோட வந்து நம்ம பொண்டாட்டிக்கிட்டே பேசிட்டு போறாளேன்னு அதிர்ச்சியா இருக்கா?
ஏய், என்ன புது கதையா இருக்கு? எந்த காரணமும் இல்லாம நீ செத்து போயிருப்பேன்னு நான் ஏன் நினைக்கணும்?
சும்மா நடிக்காத ரத்னம். இன்னைக்கு இளநீ கடையில நான் குடிக்கிறதுக்கு வாங்கின இளநீல நீ விஷத்தை கலந்துருக்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். விஷத்தை கலந்து கொடுத்தது உன் ஆளுங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
இது என்ன புது கதையா இருக்கு? நீ குடிச்ச இளநீல விஷம் கலந்திருந்தா அதை நான் தான் கலந்து கொடுக்க சொன்னேன்னு நினைச்சுப்பியா? தபார், இதெல்லாம் சரியில்லை.
நீ இப்படியெல்லாம் சாமர்த்தியமா பேசினா ரத்னம் ரொம்ப நல்ல மனுஷன்னு நான் நம்பிருவனா? உனக்கும் எனக்கும் இடையில இருக்கிற ரகசியம் வெளியே தெரிஞ்சிருமோங்கிற பயத்துல என்னை கொல்ல நினைக்கிறது நீ மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இங்க பாரு ரத்னம், நான் பழைய கமலா கிடையாது. இப்ப நீ பாக்கறது வேற மாதிரி கமலா. நீ என்ன சாகடிக்க நினைச்சன்னா அதுக்கு முன்னாடி நான் உன்னை சாகடிச்சிருவேன். இன்னும் ஒரு முறை நீ என் உயிரோட விளையாட நினைச்ச உன் உயிரை ஈவிரக்கம் இல்லாம நான் எடுத்துருவேன். ஜாக்கிரத. இப்ப உன் வீட்டுக்கு நான் வந்தது உன்னை எச்சரிக்கை பண்ணிட்டு போகத்தான். பார்த்து இருந்துக்க.
ஏய் சக்தி, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல. அழாத சக்தி, விடு. ம்.
போட்டோ வால் இன்னும் 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். அது வரைக்கும் நம்ம டார்லிங்க்கு இந்த குல்ஃபியை கொடுத்து கூல் டவுன் பண்ணிட்டு அப்புறமா கூட்டிட்டு போய் இம்ப்ரெஸ் பண்ணுவோம்.
ஏய் தள்ளுடி.
ஏய் அனிதா,
அனிதாம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? விடுங்க அனிதாம்மா, வேண்டாம்மா, அம்மா விடுங்கம்மா.
ஏய் என்ன அனிதா? ஏய் ஏய் எதுக்கு இப்ப?
அம்மா அம்மா அனிதாம்மா.
ஏய் அனிதா, அனிதா,
ஏய்
ஏய் ஏய் அனி, ஏய் அனி, என்ன ஆச்சு உனக்கு?
போடி. ஏய், இன்னும் என்ன ஆகணும்? பப்ளிக் பிளேஸ்ல நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
அனிதா, அது வந்து நான்
ஏய், நீ எதுவும் பேசாத. இதுக்கு மேல நீ என்ன சொன்னாலும் என்ன சமாதானப்படுத்த முடியாது. ஓ, அப்படின்னா உனக்கும் இவளுக்கும் கோயில்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நியூஸ் வந்ததே, அது உண்மைதான் இல்ல?
அப்படிலாம் எதுவும் இல்ல அனி.
ஹேய், உங்க ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் இல்லாம எப்படிடா கட்டி பிடிச்சிட்டு நிப்பீங்க? என் லைஃப்ல முக்கியம் நினைக்கிற ஒரு பர்சனை உனக்கு போய் இன்ட்ரோ பண்றேன்னு கூட்டிட்டு வந்தனே, அந்த முக்கியமான ஆள் வேற யாரும் இல்ல, அது நீதான் சிவா. சின்ன வயசுல இருந்து நீயும் நானும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நம்ம எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போட்டோ வால் செய்ய சொல்லியிருக்கேன். உன்னை அங்க கூட்டிட்டு போய் என் லைஃப்ல முக்கியம் நினைக்கிற பர்சனை அது நீதான் சிவான்னு உன்னை இம்ப்ரெஸ் பண்ணி எல்லாம் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதான் உன்னை நான் இங்க கூட்டிட்டே வந்தேன். ஆனா நீ இந்த வேலைக்காரி கூட, ஏய் சிவா, உனக்கு இந்த மூஞ்சிதான் புடிச்சிருக்கா? ஹே, ஏண்டி எங்க வீட்டுக்குள்ள ஒரு வேலைக்காரியா நுழைஞ்சு எனக்கு கிடைக்க வேண்டிய சிவாவை நீ வளைச்சு போட்டுட்டல்ல. அவன் தான் என் வாழ்க்கை, அவன் தான் என் உயிர், அவன் தான் எனக்கு எல்லாமே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா நீ குறுக்க பூந்து என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டல்ல. சிவா இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுடி. அப்படி என் வாழ்க்கையில இருந்து நிரந்தரமா தட்டி பறிக்க உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி.
அனிதா,
என் வாழ்க்கையை நாசம் பண்ண வந்த உன்னை இதுக்கு மேல உன்னை உயிரோட விட்டு வைக்கிறது தப்புடி.
ஏய் அனிதா, ஏய் அனிதா, வேண்டாம் அனிதா, அனிதா,
அம்மா,
அனிதா என்ன பண்ற?
அனிதாம்மா என்ன பண்றீங்க? அனிதாம்மா
ஏய் அனிதா, அனிதா போட்டுறாத.
வேண்டாம்மா, என்ன கொன்னுறாதீங்க, வேண்டாம்மா. அம்மா, அம்மா ப்ளீஸ்மா, வேண்டாம்மா, என்ன விட்டுருங்கம்மா, ப்ளீஸ்மா.
அனிதா, அனிதா வேண்டாம் அனிதா.
அம்மா, அம்மா வேண்டாம்.
ஏய்.
அம்மா, அம்மா.